மட்டும் இல்ல, நான் காலையிலிருந்து நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். எம்எல்ஏ வரல, கவுன்சிலர் வரல, காத்திருங்க அப்படின்னு சொல்லி பல ரேஷன் கடைகள்ல இவங்க கட்சிக்காரங்க வந்து கொடுக்கணும் என்பதற்காகவே அவர்கள் காத்திருக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சில இடங்கள்ல அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், 3000 அவங்க நிக்க வச்சு கொடுக்காம டிபிடி என்ற டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் அந்த சிஸ்டம் நான் புதுச்சேரியில நாங்களும் கொடுத்தோம். ஆனா அது மக்களுக்கு வங்கி கணக்குல செலுத்தப்பட்டது. வங்கி கணக்குல செலுத்தப்பட்டதுன்னா இவங்க கையில இருந்து கொடுக்கறோம், ஓட்டு வாங்க முடியாது இல்லையா? அதனால மக்களை கஷ்டப்படுத்தி நிக்க வச்சு, லைன்ல நிக்க வச்சு, காத்திருக்க வச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை இவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் பொங்கலுக்காக இது கொடுக்கப்பட்டதல்ல, இது தேர்தலுக்காக கொடுக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால இதை வாங்கிக்கிட்டு உண்மையிலேயே நீங்கள் பகிர்ந்து அளிப்பது மகிழ்ச்சி. எல்லாரும் மகிழ்ச்சியா பொங்கலை கொண்டாட வேண்டும். ஆனா இது ஓட்டுக்கான ரூபாயாக இருந்துவிடக் கூடாது. சிந்தித்து வாக்களியுங்கள் என்பது எனது கருத்து.
ஒரு சில நியாய விலை கடைகள்ல இருக்கக்கூடிய இயந்திரங்கள் இன்னுமே பிரச்சனையா தான் இருக்கு. இன்னைக்குமே ஒரு சில கடைகள்ல நிறைய பேர்.
அதேதான், நான் நிறைய பேர் காத்திருக்காங்க. அதாவது என்னமோ 3000 கொடுத்தா அவங்க காத்துதான் இருக்கணும், லைன்ல நின்னுதான் ஆகணும். அது மட்டும் இல்ல, எல்லா இடங்களையும் கவுன்சிலர் வரட்டும், எம்பி வரட்டும், எம்எல்ஏ வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்களை வர வச்சு இதை கொடுத்துருக்காங்க. இது அரசாங்கத்தோட பணம், இப்படி கொடுத்தது அதுவும் கண்டனத்திற்குரியது. அதனால எல்லாத்துலயுமே இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு உண்மையான எந்த திட்டமும் இல்லை. அதை கொடுத்தா எனக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்ற நிலையில தான் அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எனது கருத்து.